அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு பதிவேற்றம் இருநூத்தி பதிமூணாவது நாள், பாடல் இருநூத்தி பதினொன்று, பொருளை பெறுதல் என்பதிலே இது ஏழாவது பாடல். கைவிட்ட ஒன்பொருள் கைவரவு இல் என்பார் மெய்ப்பட்ட ஆறே உணர்ந்தரால் உணர்ந்தாரால் மெய்யா மடம் பட்ட மான் நோக்கின் மா மயில் அன்னாய் கடம் பெற்றான் பெற்றான் குடம். ஒரு அழகான பெண்ணை பார்த்து சொல்லுகிறார். மகிழ்ச்சியுடன் இருக்கக்கூடிய பார்வையுடைய பெண்ணே, சிறந்த மயில் போல அழகாக இருக்கிற பெண்ணே என்றெல்லாம் அவளை பாராட்டிவிட்டு, பெண்ணே கேள், உலகத்திலே நல்ல நெறியினை அறிந்தவர்கள் தம் கையில் இருக்கிற பொருளை எந்த விதமான சான்றும் இல்லாமல் மற்றவர்களுக்கு கொடுக்க மாட்டார்கள். ஏனெனில் அப்படி கொடுத்தால் அந்த பொருள் திரும்ப வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. எப்படி குடத்திற்குள் பாம்பு இருக்கிறது என்று தெரிந்து எவராவது கையை விடுவானா? அதுபோல மற்றவர்களுக்கு பொருளை கொடுப்பதற்கு முன்னால் தக்க சான்றுகளை பெற்றுக்கொண்டுதான் கொடுக்க வேண்டும், கொடுப்பார்கள். அப்படி கொடுக்காவிட்டால் அந்த கொடுத்த பணமானது பொருளானது திரும்ப வராது. குடத்திற்குள் பாம்பு இருக்கிற குடத்திற்குள் கைவிட்டது போலதான் என்று சொல்லுகிற பாடல். யாருக்காவது ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்தால் கொடுக்கிற போது நல்ல ஒரு சான்று வைத்துக்கொண்டு திரும்ப வாங்குவதற்கேற்ற சான்றை வைத்துக்கொண்டு கொடுக்க வேண்டும் என்று உணர்த்துகிற பாடல் இந்த பாடல். மீண்டும் ஒரு முறை பாடலை பார்ப்போம். கைவிட்ட ஒன்பொருள் கைவரவு இல் என்பார் மெய்ப்பட்ட ஆறே உணர்ந்தரா உணர்ந்தாரால் மெய்யா மடம் பட்ட மான் நோக்கின் மாமயிலன்னாய் கடம் பெற்றான் பெற்றான் குடம். நன்றி, வணக்கம்.